Indian Ocean, Bay of Bengal, Arabian Sea இந்த மூணும் சங்கமிக்கக்கூடிய இடத்த தான் முக்கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கடலும் சங்கமிக்கும் இடம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியிற பிளேஸ் தான். முக்கடலும் சங்கமிக்கும் இடம் என்ன யோசிச்சு பாருங்க, என்னது அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் தான். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் அப்படிங்கிறத கன்னியாகுமரி, முக்கடலும் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு கடல்கள் என்னென்ன அப்படின்னா Arabian Sea, Indian Ocean, Bay of Bengal தான். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கன்னியாகுமரியை பற்றின வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய முக்கியமான கன்னியாகுமரி இப்போ நம்ம கன்னியாகுமரிக்குள்ளாடி டிஸ்ட்ரிக்ட்குள்ளாடி வந்தோம்னா நிறைய tourist பிளேசஸ் இருக்குது. கன்னியாகுமரிக்கு நம்ம போயாச்சு அப்படின்னா அங்கே அதை சுற்றி என்னென்ன tourist பிளேசஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரியை ஒரு tourist பிளேஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கன்சிடர் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயங்களில் ஒன்று ஒன்று முக்கடலும் சங்கமிக்கும் இடம். இந்த மூணு கடல் சேர்றதுனால அதை பார்க்குறதுக்கு போகிறாங்க. இனி ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா சூரியன் உதிக்கிறதை பார்க்குறதுக்கும் சூரியன் மறையிறதை பார்க்குறதுக்காகவும் தான் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய மக்கள் போகிறது அதுக்காக தான். கொஞ்சம் கடற்கரை பக்கத்தில் உட்காந்துருந்து நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். சூரியன் உதிக்கிறதையும் பார்க்கலாம், சூரியன் மறையிறதையும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இங்கே இந்தியாவுக்குள்ளேருந்து மட்டும் இல்லாமல் ஃபாரினர்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சூரியன் உதிக்கிறதை பார்க்குறதுக்கும் இந்த சூரியன் மறையிறதை பார்க்குறதுக்கும் தனியாட்டு இதை பார்க்குறதுக்காக மட்டுமே வராங்க. ஏன் அப்படின்னா இந்த சூரியன் உதிக்கிறது மறையிறது இந்த ரெண்டையும் கன்னியாகுமரியில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா பார்க்க முடியும். அதாவது நம்ம இங்கே இந்தியாவுக்குள்ளே இந்த இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். இன்னும் மற்ற கண்ட்ரிஸ் எல்லாம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில இடத்துல சூரியன் உதிக்கிறது மறையிறது ரெண்டையும் சேர்ந்து பார்க்கலாம். நம்ம இந்தியாவுக்குள்ளே சூரியன் மறையிறது பார்க்கலாம், சில இடத்துல மறையிறதை மட்டும் பார்க்கலாம், சில இடத்துல உதிக்கிறதை மட்டும் பார்க்கலாம். ஆனால் கன்னியாகுமரியில் மட்டும்தான் சூரியன் உதிக்கிறதையும் பார்க்க முடியும், மறையிறதையும் பார்க்க முடியும். ஸோ இதனாலேயே மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்த பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு இருக்காங்க. அடுத்து இந்த சூரியன் உதிக்கிறது ம மறையிறதுலேயே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னா சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த சூரியன் மறையும் போது சந்திரன் சந்திரன் அப்படின்னா நிலா வந்து உடனே வருமா. அதையும் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா சூரியன் மறைஞ்சிட்டு உடனே நிலா வர்றதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அதாவது அந்த இடத்துல பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக அழகாக தெரியும். ஸோ இதை பார்க்குறதுக்கு இது ஒரு அபூர்வ காட்சியாட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய பல இடத்துல இருந்தெல்லாம் மக்கள்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து இந்த சூரியன் போயிட்டு சந்திரன் வரதை பார்க்கறதுக்காகவே வந்து வராங்க. இது ஒரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த தமிழில் வந்து தேவாரம் பாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த தேவார பாட்டு வந்து மூ மூணு பேர் எழுதியிருப்பாங்க. அதில் அப்பர் அப்படிங்கிறவங்க எழுதின பாட்டு ஒரு பாட்டு. அது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதாவது க இப்போ நம்ம கன்னியாகுமரி கன்னியாகுமரி இல்லை South India பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம பாவத்தை கரைக்கிறதுக்காக இல்லை புனித நீராடுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா காசி ராமேஸ்வரம் போவாங்க. இதே போல் வடநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்களா அப்படின்னா கன்னியாகுமரியை வந்து ஒரு புனித ஸ்தலமாக நினச்சி அந்த கன்னியாகுமரி கடலில் வந்து குளிச்சுட்டு போயாச்சு அப்படின்னா அவங்களோட பாவம் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி அப்பர் எழுதின தேவார பாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே போல் இனி ஒரு விஷயம், இந்த கன்னியாகுமரிக்கு எதனால் kanyakumari அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லி நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிட்டோ இல்லை முன்னாடி அந்த அந்த ஏரியாவில் கடை போட்டிருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த kanyakumari அப்படிங்கிற பேர் வந்த மெயினான காரணம் அது பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அதாவது அது ஒரு பகவதி அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு ஒரு ஒரு கதை வந்து அழகாக சொன்னாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த கோயில் வந்து பகவதி அம்மன் கோயில். அந்த பகவதி அம்மன் வந்து சிவனை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தவம் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி தவம் இருந்து இப்போவும் என்னவா இருக்காங்களா அப்படின்னா கன்னியாகவே இருக்காங்க. அதாவது கல்யாணம் முடியாமல் சிவனுக்காக காத்துட்ருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த கோயில் அந்த கோயிலை மீன் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா kanyakumari அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லி அங்கே முன்னாடி இருந்தவங்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ண அந்த பக்கத்தில் கடை வச்சிருக்கக்கூடியவங்கெல்லாம் சொன்னாங்க. போல் இந்த kanyakumari பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான, அதாவது கன்னியாகுமரிக்குள்ளேயே நிறைய பழமையான கோயில்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் ஒரு முக்கியமான கோயில் அப்படின்னா ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குகநாதீஸ்வரர் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. யார் கட்டினாங்க அப்படின்னா ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அந்த கட்டிட அமைப்பு வந்து பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாட்டம், அந்த ஆர்கிடெக்சர் நமக்கு காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு tourist பிளேஸாக எல்லாரும் விசிட் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vivekananda மண்டபம். Vivekananda மண்டபம் எதுக்காக கட்டினாங்க, என்ன காரணம், அது எதனால அந்த மண்டபம் கட்டினாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி நாலு பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் Vivekananda என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கோயிலை வந்து பார்த்துருக்காரு. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதில் வெளியே வந்து நிற்கும்போது அவருக்கு கண்ணு முன்னாடி ஒரு பாறை தெரியுது. அந்த கடலுக்குள்ளாடி ஒரு பாறை தெரியுது. அப்போ அந்த பாறையை பார்த்தோன்னே இவருக்கு பயங்கர சந்தோஷம். அவர் அவருக்கு மனசுக்குள்ளே இந்த பாறையை பார்த்தோன்னே அவர் அறியாத ஒரு சந்தோஷம். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பாறைக்கு மேலே போய் உட்காந்துருக்காரு. உட்காந்துருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா கொஞ்ச நேரம் அப்படியே தியானம் பண்ணியிருக்காரு. அப்படி தியானம் பண்ணும்போது அப்போ அவர் மனசுக்குள்ளே தோணுது, இந்தியாவோட பெருமையை இந்த உலகம் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக அறிகிற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் முத முதல்ல அவருக்கு அந்த தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் தோணுது. இந்தியாவோட பெருமையை இந்த உலகம் ஃபுல்லாக அறிகிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல தோன்றியிருக்கு. பின்ன அவர் அவரோட ஒர்க்கெல்லாம் பார்க்குறதுக்காக நார்மல் லைஃப்பை லீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து அவர் இறந்ததுக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா அவர் அந்த எந்த இடத்துல அவர் போய் உட்காந்துருந்தார், தண்ணியில் நீந்தி போய் அந்த பாறைக்கு மேலே உட்காந்து தியானம் பண்ணார்ல, ஸோ அந்த இடத்த என்ன பண்ணாங்க அப்படின்னா அவரோட நினைவு இல்லாமல் மாற்றுறாங்க. அதுதான் அதனால தான் இது Vivekananda மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவரோட சிலை ஒன்று வச்சுருக்காங்க. Vivekananda ரோட சிலை வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் இந்த மண்டபம் எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னா எப்போ வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அன்னைக்கு ஜனாதிபதியான வி வி கிரி அப்படிங்கிறவங்க வந்து இந்த மண்டபத்தை திறந்து வச்சு மக்களோட பார்வைக்காக அனுப்பப்பட்டது. இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் போய் அந்த இடத்த பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு வராங்க.
அடுத்து இது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெருசாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது யாருடைய சிலை அப்படின்னா திருவள்ளுவரோட சிலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், திரு திருக்குறள் எழுதுனது தான் யார்? திருவள்ளுவர். இவர் இவரோட சிலையை தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது இந்த மண்டபத்து பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. நம்ம தூரத்துலேருந்து போகும்போதே திருவள்ளுவரோட சிலை வந்து எப்படி இருக்கும் தெரியும். இப்போ இது இந்த சிலையை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலையோட ஹைட் மட்டும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி இருக்குமா. எதுக்காக அந்த ஹைட் இருக்குன்னா இவர் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களில் திருக்குறள் எழு எழுதினார்லாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நூற்றி முப்பத்தி மூணு அடியில் இந்த திருவள்ளுவரோட சிலையை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த திருவள்ளுவரோட சிலையை பார்க்குறதுக்காகவே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கன்னியாகுமரிக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அதே போல் அது பக்கத்தில் வந்து செல்ஃபி எடுக்கிறது இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலையை எப்போ ஆரம்பிச்சிருக்கு, எப்போ எப்போ எல்லாரும் பார்க்குறதுக்காக அனுபவ அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் இந்த வருஷத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்க்குறதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சிலை எப்போ திறக்கப்பட்டது அப்படின்னு ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் இந்த வருஷத்துல தான் அன்னைக்கு தமிழக முதல்வர் முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது தான் இந்த சிலை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே, அதாவது Vivekananda ர் மண்டபமும் சரி, இந்த நம்ம பார்த்த திருவள்ளுவரோட சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்குள்ளாடி தான் இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிற மாதிரி கடலுக்கு மேலே என்ன பண்ண முடியாது, நம்மளால் நடந்து போக முடியாது. ஸோ அப்போ இதுக்கு போகணும் அப்படின்னா தனி ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணும். ஸோ இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூம்புகார் படகு போக்குவரத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அது மூலமாக தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து நம்ம, அதாவது நம்ம லேண்டிலிருந்து இந்த பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா போகணும். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி பாலம் அப்படிங்கிறது ஒன்று வச்சுருக்காங்க. அது நம்ம Vivekananda ர் மண்டபத்திலேருந்து நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்க போகிறதுக்கு ஈஸியான ஒரு வேயாக இருக்கும். இதை பற்றின டீட்டெயில் நான் வந்து அடுத்து பிறகு சொல்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமான பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட நினைவு மண்டபம் தான். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கன்னியாகுமரியில் இருக்குது. இதையும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிளேஸாக வந்து நிறைய பேர் வந்து விசிட் விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு காந்தியடிகள் எப்போ கன்னியாகுமரிக்கு வந்தாங்க, அவருக்கு kanyakumari எவ்வளோ தூரம் பிடிக்கும் அப்படிங்கிற விஷயம் பார்ப்போம். அதை பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்த காந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குமரிக்கு வருகை தந்திருக்காங்க. அப்போ குமரிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கடலில் வந்து நீராடிட்டு எல்லாம் போயிருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பக்கத்தில் இருக்க சில ஸ்கூல்ஸ் எல்லாம் போய் விசிட் பண்ணி சில புக் புக்கில் சில அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய புக்கில் தமிழில் வந்து கையெழுத்து கொடுத்துருக்காரு, கையெழுத்து பண்ணி கொடுத்துருக்காரு. அதை வந்து அந்த ஸ்கூல்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பொக்கிஷமாக வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் பாதுகாத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இவர் இங்கே இங்கே கன்னியாகுமரிக்கு வந்துட்டு போனதுக்கு பிறகு காந்தியடிகள் வந்து இறந்ததுக்கு பிறகு அவருடைய அஸ்தி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் வந்து இடத்துல கொண்டு வச்சிருக்காங்க. அங்கே அவரோட அஸ்தியை வச்ச இடத்துல ஒரு மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் ரெண்டு, எல்லா வருஷமும் அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் ரெண்டாம் தேதி அவர் அஸ்தி வச்சிருக்கக்கூடிய இடத்துல என்ன ஆகுமா அப்படின்னா சூரியனோட ஒளி வந்து விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இயற்கையே வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதாட்டு ஒரு இங்கே அஞ்சலி செலுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் சுற்றுலாத்தலங்கள் சுற்றுலாத்தலங்களில் ஒரு முக்கியமான ஒரு பிளேஸை வந்து இது மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த காந்தி மண்டபத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளேஸும் கூட. நார்மலாகவே அங்கே ரஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் இப்போ காந்தி மண்டபம் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி இன்னும் நல்ல கூட்டமாக இருக்கும். இப்போது இந்த காந்தி மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பு காந்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை kamaraj நினைவாலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். kamaraj பார்த்தீங்க அப்படின்னா படிக்காத மேதை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து இவர் படிக்கலை, ஸோ அதனால் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அந்த டைமில் வந்து ஸ்கூலுக்கு முக்கியத்துவம் கொடுத்த கொடுக்க ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் கூட சொல்லலாம். காமராஜரோட நினைவாட்டு ரெண்டு பத்து ரெண்டாயிரம் அந்த வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காமராஜரோட நினைவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மண்டபத்தை வந்து கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் தேசத்துக்காக என்னென்ன பண்ணார், அவரோட இது எல்லாம் வந்து பிக்சர்ஸாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காட்சிக்கு வச்சுருக்காங்க. ஸோ பா நம்ம போயாச்சு அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு முக்கியமான பிளேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம kanyakumari ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே குமரி வரலாற்று கூடம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபா, அதாவது ஒரு கோடி ரூபா மதிப்பில் வந்து கட்டப்பட்டது தான். அது கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து வச்சுருக்காங்களாம். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குமரி வரலாற்று, குமரி வந்து எப்படி வந்துச்சு, இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய கலெக்ட் பண்ணி நிறைய பிக்சர்ஸு அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வச்சுருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாத்மா காந்தியோட வரலாறு, Vivekananda ரோட வரலாறு, அவங்களோட சித்திரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா Thiruvallur சிலைக்குள்ளே நம்ம அந்த Thiruvallur அந்த மண்டபத்துக்குள்ளே நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவர் எழுதின ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பதிச்சு வச்சுருக்காங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில், அதாவது நமக்கு பார்க்குறதுக்கு இப்போது அந்த திருவள்ளுவரோட அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் அக அறம் புற அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்கல்ல, இதை வந்து அந்த டிஃப்ரென்ஷியேஷன் காமிக்கிறதுக்காக ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கல் அந்த கலர் டிஃப்ரென்ஷியேஷனில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதிச்சு வச்சுருக்காங்க. அங்கே போயாச்சு அப்படின்னா அந்த குறள்கள் எல்லாமே நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களையும் நம்ம பார்க்குற முடி பார்க்க முடிகிற அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. பளிங்கு கற்களால் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்க நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அது அந்த டைம்லேயே அது வச்சுருக்கிறது இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது. அடுத்து ஒரு முக்கியமான பிளேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு இந்த இன்சிடெண்ட்டை மறக்கிறது அப்படிங்கிறது சான்ஸே இல்லை. அப்படி என்ன இன்சிடெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனாமி. அதாவது சுனாமி அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு அப்படின்னா இருபத்தாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சுனாமியால் நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க. அது ஒரு எதிர்பாராத ஒரு இன்சிடென்ட். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம மேக்ஸிமம் ஃபேஸ் பண்ண இந்தியன் நம்ம இந்தியாவுக்குள்ளே ஃபேஸ் பண்ணது ஃபஸ்ட்டு சுனாமி அப்படின்னா அதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போ வந்து எல்லாரும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் கடல் அலைகள் வந்து எல்லாரும் மக்கள் இருந்த புகுந்து மக்கள் இருந்த இடத்துல எல்லாம் புகுந்து நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க.
அதில் கன்னியாகுமரிக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரியில் கடலோர ப சைடில் இருக்கக்கூடியது, அதாவது கன்னியாகுமரி, மணக்குடி, குளச்சல், கொட்டில்பாடு, தேங்காய்பட்டணம் இதே போல் இடங்கள் எல்லாமே அதிகமாக பாதிக்கப்பட்டது. அதிகமாக நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா இறந்து போனாங்க. அதில் மேக்ஸிமம் கன்னியாகுமரியில் நிறைய பேர் இறந்து போனாங்க. ரீசன் என்ன அப்படின்னா அது ஒரு tourist பிளேஸ். அங்கே நிறைய பேர் அந்த டைமில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போது அந்த கடலால் வந்து அடிச்சுட்டு போனதில் நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க. ஸோ அந்த இன்சிடெண்ட்டை யாராலையுமே அந்த டைமில் வாழ்ந்தவங்களால என்ன பண்ண முடியாது அப்படின்னா மறக்க முடியாது. இப்போ கூட அதை நினச்சா ஐயோ சுனாமி வந்தது ஒரு ஒரு பெரிய இழப்பாக தான் எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த இழப்பு அந்த இழப்புனால இறந்த எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட இறந்த முதல் வருஷம், அதாவது முதல் நினைவஞ்சலி டைமில் இருபத்தஞ்சி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்தோட சார்பில் அவங்க இறந்த, அதாவது கன்னியாகுமரியோட சென்டர் பாயிண்ட்லன்னு வச்சுக்கலாமே, அங்கே வந்து நினைவு சின்னத்தை வந்து வச்சுருக்காங்க. இது கன்னியாகுமரியில் மட்டும் வைக்கல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குளச்சலில், அந்த குளச்சல் பக்கத்தில் கொட்டில்பாடு அப்படிங்கிற இடத்துல வந்து கிட்டத்தட்ட நூற்றி நூ தொண்ணூற்றி ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. ஸோ அவங்களோட நினைவு சார்பாட்டும் அந்த அங்கே வந்து ஒரு நினைவு சின்னம் வந்து வச்சுருக்காங்க. இதை பற்றி நம்ம இனியொரு வீடியோவில் போட்டிருக்கோம். அதை வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை பற்றி டீட்டெயிலாக பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது இப்போ வரைக்கும் அந்த இடத்துக்கு போயாச்சு அப்படின்னா இந்த நினைவு சின்னத்தை பார்க்கும்போது முன்னாடி இருந்த நினைவுகள், அதாவது இதில் நிறைய பேர் வந்து அவங்களோட சொந்தக்காரங்களை, பிள்ளைங்களை அப்படி நிறைய பேர் இறந்துருப்பாங்க. ஸோ அப்போ அங்கே போகும்போது அவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் வந்து ஞாபகம் வரும். அதில் பொழைச்சவங்களும் இருக்கிறாங்க, பட் நிறைய பேர் இறந்து போனாங்க. ஸோ அப்போ அது வந்து இப்போ வரைக்கும் ஒரு சேடான ஒரு இன்சிடெண்ட்டாகவே இருந்துகிட்ருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் வீடியோவில் முன்னாடி சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம கன்னியாகுமரியில் நம்ம திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகான Vivekananda சிலையிலேருந்து திருவள்ளுவர் சிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா நமக்கு வந்து முன்னாடியெல்லாம் இந்த பூம்புகார் போட் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா போக முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக நம்மளும் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்கிரேட் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வகையில் இப்போ ரீசெண்டாக வந்து கெட்டப்பட்டது தான் என்னதுன்னா கண்ணாடி பாலம். அதாவது எல்லாராலையும், எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாராலையும் ஒரு ரொம்ப அட்ராக்டிவாட்டு பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த கிளாஸ் பிரிட்ஜு. அதாவது நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு வரணும் அப்படின்னா முன்னாடி போட் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கிளாஸ் பிரிட்ஜ் வழியாக வரலாம். எங்கேருந்து எங்கே வரைக்கும் இந்த கிளாஸ் பிரிட்ஜ் மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Vivekananda பாறையிலேருந்து kanyakumari அந்த திருவள்ளுவரோட சிலை வரைக்கும் மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிளாஸ் பிரிட்ஜ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதோட அகலம் எவ்வளோனா பத்து மீட்டர் அளவு இருக்குது. அதோட உயரம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மீட்டர் அளவுக்கு இதோட உயரம் வந்து இருக்குது. இது வந்து இங்கே ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக மட்டும், அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகிறதுக்காக இந்த உருவாக்கப்பட்டது. இது Tamilnadu அரசால் முப்பத்தி ஏழு கோடி செலவில் வந்து கட்டப்பட்ட இந்த பாலம் இப்போ ரீசெண்டாக தான் திறந்தாங்க. இது வந்து பயங்கர எல்லாரும் பார்க்குறதுக்காக இந்த இடத்துல போய் செல்ஃபி எடுக்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ திறந்தாங்க அப்படின்னா டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதை வந்து நம்மளோட இப்போ இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கிளாஸ் பிரிட்ஜை வந்து திறந்து வச்சாங்க.
இந்த இந்த பிரிட்ஜ் வந்து நல்லா பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் இந்த பிரிட்ஜுக்கு எப்போவுமே போகிறதுக்கு என்ன பண்ணலை அப்படின்னா அலோவ் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கடல் சீற்றத்தினாலேயோ இல்லை இயற்கையில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த பிரிட்ஜுக்குள்ளே போகிறதுக்கு என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. மக்களோட சேஃப்டி அதில் உள்ளே போகிறதுக்கும் நிறைய ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது இந்த இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி போகணும் அப்படிங்கிற ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ப்ரிகாஷன்ஸில் மெயினாக கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செருப்பு போடக்கூடாது, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அங்கே போயிட்டு வரணும், அப்புறம் அங்கே பிரிட்ஜில் மேலே நின்று என்ன பண்ணக்கூடாது, சும்மா துள்ளிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து சேஃப்டி ப்ரிகாஷன். அதாவது அங்கே அதனால நம்ம அங்கே துள்ளுறதுனாலையோ இல்லை அப்படி போயிட்டு போகிறதுனால அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு எதாவது சேதம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபுல் ப்ரிகாஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு உண்டான சேஃப்டியும் அதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டைமும் நான் சொன்ன மாதிரி வெதர் கண்டிஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அலோவ் பண்ணுவாங்க. நார்மலாக எல்லா tourist பிளேஸ் போகிற மாதிரி இதில் போக முடியாது. அது வெதர்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து அலோவ் பண்ணுவாங்க. இதே போல் கன்னியாகுமரிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இந்த கன்னியாகுமரி அந்த மெயின் சென்டரில் அந்த கன்னியாகுமரி அப்படின்னு நம்ம பார்த்தாலே அங்கேயே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அளவுக்கு சுற்றி பார்க்குற அளவுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பர்ச்சேசிங் அப்படின்னு சொல்லி போனாலே அங்கே நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள், அங்கே பத்து ரூபா பொருள், பதினஞ்சு ரூபா பொருள், இருபது ரூபா பொருள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் அந்த நம்ம பர்ச்சேசிங் சைட் போனோம் அப்படின்னா இந்த சிப்பியால் செஞ்ச விஷயங்கள் வந்து வச்சுருப்பாங்க. அது சிப்பியால் நம்ம டோருக்கு பண்ணக்கூடிய மேட்டும் சரி, நம்ம காலில் போடுறது, அதாவது நல்ல டெக்கரேட்டிவான ஐட்டம்ஸ், அதாவது வீட்டில் நம்ம ஷோகேஸில் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸு, இதெல்லாம் வந்து அவங்க நல்ல அழகாக வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த video பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டீம் வந்து கன்னியாகுமரியில் அந்த பிரிட்ஜ் வழியாக போகும்போது எடுத்து உண்மையாட்டு ரியலாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பா பண்ணி எடுத்த video தான் இது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய tourist பிளேசஸ் பற்றி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணுவோம். கன்னியாகுமரி மட்டும் இல்லாமல் Tamilnadu ல ஃபுல்லாக இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய tourist பிளேசஸ் பற்றி அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.